ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தூக்கணாங்குருவி கூடு. கூடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்கும். இது இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா? கட்ட ஆரம்பித்த கூடு என்ன இருக்குன்னா, இந்த மேலே இருக்கிறது வந்து கீழே விழுந்துட்டு இருக்குது பொழுது. பாவம், இது கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாட்டினாச்சும் ஆயிரம் ரெண்டாயிரம்னாச்சும் அது பறந்துருக்கும். பின்னாடி பாருங்கள், அதுதான் அந்த இதுதான் வந்து கூடு. அது வந்து பனை மரத்தில் எதுவும் எட்டாத இடத்துல இருக்கிற மாதிரி தான் எப்பயுமே கூடே கட்டும். அது அந்த மாதிரி தான் கட்டியிருக்கு. இது வந்து அழகாக கட்டியிருக்கு பாருங்கள். இந்த கூடு எப்படி இருக்குன்னு மட்டும் அழகாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக இன்னும் கவர் ஆகலை. இது பாதி வந்து கட்டியிருக்கு. பாதி கட்டும் போதே என்ன இருக்குன்னா கீழே விழுந்துட்டு இருக்கு. யாரெல்லாம் இதுமாரி பார்த்துருக்கீங்க? யாருக்கெல்லாம் இந்தமாரி பார்த்தா அழகாக இருக்கும், எவ்வளோ அழகாக இருக்குது, இது எப்படி அது பின்னிருக்குன்ற ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த கூடு வேணும், கீழே விழுந்த கூடு ஏதாவது வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்றேன். Thank you.